அன்பர்களுக்கு வணக்கம். ஓம் நமோ நாராயணா. சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்று பெயர். தம்பதிகளின் இடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் ஏகாதசி இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தமிழ் மாதங்கள் மொத்தம் பனிரெண்டு. இதில் அனைத்து மாதங்களும் சில சிறப்புகளை கொண்டிருக்கிறது. இவற்றில் சித்திரை மாதமே தமிழ் வருடத்தின் முதல் மாதமாக வருகிறது. அந்த சித்திரை மாதத்தில் இறை வழிபாட்டுக்குரிய பல சிறப்பு மிக்க தினங்கள் வருகின்றன. அதில் பெருமாளின் வழிபாட்டுக்குரிய சித்திரை வளர்பிறை ஏகாதசி விரதம் மற்றும் வழிபாட்டால் நமக்கு கிடைக்கும் பலன்கள். சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரும் ஏகாதசி காமதா ஏகாதசி. புராணங்களின்படி லலிதன் என்ற கந்தர்வன் ஒரு சாபத்தின் காரணமாக ராட்சசனாக மாறினான். அவனது மனைவி லலிதை சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் இந்த காமதா ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமாளின் அருளால் கணவனின் சாபம் நீங்க செய்தால் நாம் விரும்பியதை எல்லாம் நிறைவேற்றும் விரதம் அது. எனவே மிகுந்த நம்பிக்கையோடு இந்த விரதம் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பல ஏற்படும் என்பது பெரியோர்களின் வாக்கு. இந்த சித்திரை வளர்பிறை ஏகாதசி தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்ட பின்பு வீட்டிற்கு வந்து பெருமாள் படத்திற்கு பூக்கள் சாற்றி தீபமேற்ற வேண்டும். உடல்நிலை நன்கு உள்ளவர்கள் இத்தினத்தில் காலை முதல் மாலை வரை எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். அல்லது துளசி இலைகள் ஊற வைத்த தீர்த்த நீரை அருந்தி விரதம் இருக்கலாம். ஏகாதசி நாள் முழுவதும் பெருமாளுக்குரிய மந்திரங்கள், விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்வது மிகவும் நன்மையை தரும். மாலையிலும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பின்பு வீட்டிற்கு திரும்பிய பின்பு பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் தவிப்பவர்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடந்தேறும். குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும், நிச்சயமாக உயரும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்கள கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஏகாதசி விரதம் இருக்க இருக்க அவங்க வாழ்க்கையில் ஏற்றம்தான். நம்ம வீட்டில் நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, நம்மளோட பொருளாதாரம் ரொம்ப நலிவடைஞ்சிருச்சுன்றவங்க ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டாங்கன்னா நிச்சயம் குடும்பம் செழிக்கும். விரைவில் அவங்களுக்கு திருமணம் நடந்தேறும். மனதுக்கு பிடித்தா போலவே வாழ்க்கை அமையும். ஏகாதசி விரதத்துக்கு பலன் ரொம்ப அதிகம். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வர வளர்பிறை காமதா ஏகாதசிக்கு பல சிறப்புண்டு. தம்பதிகள் இடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் ஏகாதசி இது. இந்த ஏகாதசியில் நம்ம விரதம் இருந்தால் குடும்பத்தில் சண்டை இருந்து சண்டை சச்சரவோடு இருக்க கணவன் மனைவி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பு கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நம்ம உதவணுங்க. தானமும் தர்மமும் செய்கிறதுனால நம்மளோட செல்வம் ஒரு பொழுதும் குறையாது. அது பல மடங்காக மாறி நம்மக்கிட்டேயே திரும்ப வரும். நம்ம செய்த உதவி பல சமயத்தில் நமக்கே திரும்ப கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.